வணக்கம். லோக்சபா தேர்தல் வெற்றி. சட்டென சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜிக்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். ஹாப்பி மூடுக்கு போன senthil balaji, இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். வயதில் சிறியவராக இருந்தாலும் senthil balaji மிகவும் புத்திசாலி. நினைத்த காரியத்தை முடிக்காமல் விடமாட்டார். இதனாலேயே அவர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் குட்புக்கில் இருந்தார். பின்னர் அதிமுக பிளவுபட்டவுடன் டிடிவி தினகரனுடன் senthil balaji அவர்கள் சென்றபோது அங்கும் அவரது நம்பிக்கைக்கு பாத்திரமாக விளங்கினார். இதைத் தொடர்ந்து அங்கிருந்து திமுகவிற்கு சென்றார். அங்கு ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தி ஏராளமானோரை திமுகவில் இணைத்தார் senthil balaji அவர்கள். இதனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் மனதில் senthil balajiக்கு என தனி இடம் கிடைத்தது. அது மட்டுமல்லாது கோவை செல்வராஜ், தங்கத்தமிழ்ச்செல்வன், பழனியப்பன், தோப்பு வெங்கடாசலம் உள்ளிட்டோரை திமுகவில் இணை வைத்ததிலும் பெரும் பங்கு senthil balajiக்கே உண்டு. மற்ற கட்சியில் அதிருப்தியில் இருக்கும் பலரையும் அவர் திமுகவிற்கு இழுத்தார். இதனால் நாளுக்கு நாள் senthil balajiயின் செயல்பாட்டால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பூரித்து போனார். இதனால் senthil balajiக்கு திமுகவில் முக்கிய பதவிகளை கொடுத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். மேலும் கொங்கு மண்டலத்தில் எங்கு தேர்தல் நடந்தாலும் அங்கெல்லாம் senthil balaji தான் பொறுப்பாளி. இப்படிப்பட்ட நிலையில்தான் senthil balaji அவர்கள் அமலாக்கத்துறையால் கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்டார். அவர் பலமுறை ஜாமீன் மனு தாக்கல் செய்தும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் லோக்சபா தேர்தலும் வந்தது. senthil balaji சிறையில் இருப்பதால் கோவையில் அண்ணாமலை பாஜக நிறுத்தியதாக சொல்லப்பட்டது. அண்ணாமலையும் தேர்தலுக்கு முன்பே என் மண் என் மக்கள் என்ற பாத யாத்திரையை கையில் எடுத்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் சென்றிருந்தார். மேலும் தமிழகத்திற்கு பிரதமர் Narendra Modi யும் இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து ஏழு முறை வந்து சென்று விட்டார். அதன்படி பாஜக தமிழகத்தில் பத்தொன்பது தொகுதிகளிலும் புதுவையில் ஒரு தொகுதியிலும் போட்டியிட்டது. இதையடுத்து திமுகவை சேர்ந்த சிலர் சிறைக்கு சென்று senthil balajiயிடம் வெற்றியின் சூட்சுமத்தை கேட்டதாக சொல்லப்படுகிறது. அவரும் கோவையில் அண்ணாமலையை தோற்கடிக்க தனது ஆதரவாளர் கணபதி ராஜ்குமாரை வேட்பாளராக அறிவிக்குமாறு தெரிவித்தாராம். அதேபோல் கரூரிலும் ஜோதிமணி அவர்களை வெற்றி பெற வைக்கவும் சில யுத்திகளை திமுகவினரிடம் senthil balaji அவர்கள் சொன்னதாக கூறப்படுகிறது. அது எதையும் புறம் தள்ளாமல் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் senthil balaji சொல்வது போல் செய்யுங்கள் என்று நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. அதன்படி senthil balajiயின் ஆதரவாளர்கள் உழைத்தனர். கரூரில் காங்கிரஸ் கட்சியினரை விட senthil balajiயின் ஆதரவாளர்கள் தான் கடுமையாக உழைத்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் தேர்தல் முடிவுகள் வெளியானதில் திமுகவும் கூட்டணி கட்சிகளும் தமிழகத்தின் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் புதுவையில் ஒரு தொகுதியிலும் மொத்தம் நாற்பது தொகுதிகளிலும் வென்றிருக்கிறார்கள். இதை சிறையில் உள்ள டிவியில் பார்த்து தெரிந்து கொண்ட senthil balaji அவர்கள் மிகுந்த ஆரவாரத்தில் இருக்கிறாராம். அதிலும் கோவையில் அண்ணாமலை தோற்கடிக்கப்பட்டதையும் எண்ணி senthil balaji அவர்கள் பூரிக்கிறாராம். கடந்த ஓராண்டில் senthil balaji அவர்கள் இத்தனை மகிழ்ச்சியாக இருந்ததை பார்க்கவில்லை என சிறைத்துறையினர் சிலர் சொன்னதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. senthil balaji வெளியே வந்தால் தமிழகத்தில் லோக்சபா தேர்தலில் வெற்றி கிடைக்காது என பாஜக சதி செய்து அவரது ஜாமீன் மனுக்கள் மீது தடை போட்டுக் கொண்டே இருந்ததாகவும், ஆனால் senthil balaji உள்ளே இருந்து கொண்டே நினைத்த காரியத்தை சாதித்து விட்டதாகவும் திமுகவினரும் ஆரவாரத்தில் உள்ளனர். இதற்கிடையே தற்போது பாஜக ஆட்சி அமைத்திருந்தாலும் தனி பெரும்பான்மை பாஜகவிற்கு கிடைக்கவில்லை. இதன் மூலம் மாநில கட்சிகளோடு சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டிய சூழ்நிலை பாஜகவிற்கு ஏற்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் பாஜக கூட்டணியில் உள்ள சந்திரபாபு நாயுடு அவர்களோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சந்திப்பு நடத்தியிருக்கிறார். அப்போது மாநில உரிமைகளை காக்க வேண்டும் என்று சந்திரபாபு நாயுடு அவர்களிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. இதனால் மாநில கட்சி மற்றும் எதிர்க்கட்சியினரை முடக்கும் செயலில் இனிமேல் பாஜகவால் ஈடுபட முடியாது என்று கூறப்படுகிறது. குறிப்பாக சந்திரபாபு நாயுடு அவர்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் மிகுந்த நெருக்கமான நண்பர்கள். இதனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விவகாரத்தில் பாஜக இனி அதிகம் தலையிடாது என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் தற்போது சிறையில் இருக்கும் senthil balaji அவர்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி கிடைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் விரைவில் senthil balaji அவர்கள் வெளியே வர வேண்டிய வேலைகளை செய்ய வேண்டும் என்று திமுக வழக்கறிஞர்களிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு போட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மாநில உரிமைகளை காக்கவும் கட்சிக்காக உழைத்தவர்களுக்காகவும் தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.